ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய ஆண்டவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமென். நம்முடைய ஊழியமானது கிராமப்புறங்களிலே கிராமப்புறங்களை மையமாய் வைத்து நம்முடைய இந்த ஊழியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். முழுக்க முழுக்க கிராமங்களை மையமாக வைத்து இந்த ஊழியங்களை தேவனுடைய கிருபையினாலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே முக்கியமாக கிராமப்புற சிறுவர்களுக்கு நாம் ஞாயிறு பள்ளி ஊழியங்களை செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்திருப்பதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். முக்கியமாக நீங்கள் இந்த ஊழியங்களுக்காக உங்களுடைய ஜெபங்களிலே நீங்கள் நினைவு கூறும்படியாக உங்களை நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு ஆண்டவர் உங்களோடு கூட ஏவினால் நீங்கள் எங்களுடைய ஊழியங்களுக்கு உங்களுடைய உற்சாகமான உதவிகளை செய்யும்படியாக நான் அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து கிராமப்புற பகுதியில் இந்த ஊழியங்களை நாம் செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு மேலும் பலத்தையும் சுகத்தையும் ஆண்டவர் தந்து. சரியா? இப்ப எல்லாம் நீங்க உங்களுக்காக உங்க தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நீங்க எல்லாம் நல்லா படிக்கணுமா? சொல்லுங்க, நல்லா படிக்கணுமா? இல்லை 4 பன்னி வாங்கி மேய்க்கணுமா? இல்லை 4 மாடு வாங்கி மேய்க்கணுமா? இல்லை 4 இடத்துல போய் வயல்லலாம் போய் வேலை பார்த்து அப்படி இருக்கணுமா? நல்லா படிச்சு நீங்க இருக்கணுமா? அப்புறம் என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், சரியா? ரெண்டாவது நம்ம நல்ல ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஸ்கூல் விட்டு வந்தோம்னா பாடத்தை படிக்கணும், நல்ல கவனமா மனப்பாடம் பண்ணணும், நல்ல பிள்ளைகளா இருக்கணும், சரியா? எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு நல்ல அறிவை தாங்க, நல்ல ஞானம் தாங்க, நல்ல ஞாபக சக்தியை தாங்க, நாங்க நல்ல பள்ளிக்கூடத்துக்கு போக உதவி செய்யுங்க, நாங்க நல்ல படிக்க உதவி செய்யுங்க, நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க, நான் நல்லா படித்து முன்னேற உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆரியமா நல்லா படிச்சு நீங்க இருக்கணுமா? அப்புறம் என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், சரியா? ரெண்டாவது நம்ம நல்ல ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஸ்கூல் விட்டு வந்தோம்னா பாடத்தை படிக்கணும், நல்ல கவனமா மனப்பாடம் பண்ணணும், நல்ல பிள்ளைகளா இருக்கணும், சரியா? எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு நல்ல அறிவை தாங்க, நல்ல ஞானம் தாங்க, நல்ல ஞாபக சக்தியை தாங்க, நாங்க நல்ல பள்ளிக்கூடத்துக்கு போக உதவி செய்யுங்க, நாங்க நல்லா படிக்க உதவி செய்யுங்க. நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. நான் நல்லா படித்து முன்னேற உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க. சண்டை எதுவும் வராதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடி பழக்கங்கள் மாறட்டும். இயேசுவை அறிந்து கொள்ளட்டும். நல்ல வேலை கிடைக்க உதவி செய்யுங்க. நல்ல சம்பாதிக்க உதவி செய்யுங்க. நல்ல குடும்பத்தை நடத்த உதவி செய்யுங்க. எங்க மேல அன்பா இருக்க உதவி செய்யுங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நல்ல சுகம் கொடுங்க. வேலை பார்க்கிற இடத்துல பாதுகாத்துக் கொள்ளுங்க. வரும்போதும் போகும்போதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க மேல அன்பு செலுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம். 3.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் 34:8.
சூப்பர்.
கர்த்தர் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
ஆ.
சங்கீதம் 34:8.
ஏ, ஒழுங்கு.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் 34:8.
சூப்பர்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் 34:8.
சூப்பர். சாறு இனிக்குது, கரும்பு அம்மா இனிக்குது, ஏசப்பாவால் இனிக்குது, ஏசு கூட இனிப்பாரா? ஆமாங்கண்ணே இனிப்பாரு. சீனி அம்மா இனிக்குது, கரும்பு சாறு இனிக்குது, கரும்பு அம்மா இனிக்குது, ஏசப்பாவால் இனிக்குது, ஏசு கூட இனிப்பாரா? ஆமாங்கண்ணே இனிப்பாரு.